Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கோதுமை மாவு கச்சாயம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் பண்ணுறோம். கோதுமை மாவு ஒரு கப்பு, ஒரு கப்பு குண்டு வெல்லம், ஒரு செவ்வாழைப்பழம் வச்சு இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ ஸ்கூலில் வந்து லீவ் விட்ருக்காங்க. குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஸ்வீட்டாக ரெசிபியாக சாப்பிடுவாங்க. எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையலில் வந்து கோதுமை கச்சாயம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கோம், ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கோம். அதோட சின்ன கப்பில் 2 ஏலக்காய், ஒரே ஒரு செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கோம். இது மூணு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் வந்து இதெல்லாம் சேர்த்துக்கலாம். செவ்வாழை பழத்தை வந்து நம்ம தோல் உளிச்சிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தையும் இதோடு நம்ம சேர்த்துட்டோம். அப்புறம் வாழைப்பழத்தையும் இதோடு சேர்த்துட்டோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரே ஒரு அரைப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு அரைப்பு அரைச்சி எடுத்துட்டோம். பழம் மட்டும் மசிகிற அளவுக்கு அரைச்சா போதும். இந்த அளவுக்கு இருக்கணும் கெட்டியாக. இப்போ நம்ம ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்த்தக்கூடாது. இந்த பதத்துலேயே நம்ம வந்து எண்ணெய் காய வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. நமக்கு வந்து கலந்து வச்சுக்க மாவு வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம ஓரளவுக்கு நல்லா பணியார மாவு அளவுக்கு கெட்டியாக வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும் நம்ம கச்சாயம். சும்மா நம்ம ஒரு 4 கச்சாயம் மட்டும் உங்கள்கிட்ட நான் போட்டு காட்டுறேன். இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து நமக்கு வெந்து வந்துருச்சு. இன்னொரு பக்கம் இதே மாதிரி நம்ம போய் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கோல்டன் கலர் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற மாவெல்லாம் போட்டு எடுத்துட்டோம். நல்லா ரெசிபி சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்கும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.